Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ்லிங்க பஸ் ரூட்டில் 1 ஏக்கர் 70 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. தெரியுது பாருங்க, இந்த லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூட்டபுளாக இருக்குங்க. 1 ஏக்கர் 70 சென்ட் பூமிங்க, கிணறு, 25 தென்னை மரம், ஒரு பண்ணை வீடோட ரொம்ப ரொம்ப குறைவான விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. தெரியுது பாருங்க, இந்த லேண்டு தானுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் பூமிங்க. பஸ் ரூட்டு தார் ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. 200லேருந்து 250 அடி தார் ரோடு பேஸ் வருங்க. தனி கிணறுங்க. ஜலமூலையில் வாஸ்து முறைப்படி லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 தென்னை மரம் இருக்குதுங்க. ஒரு பண்ணை வீடு இருக்குதுங்க. தேடும்போது இந்த மாதிரி கிடைக்காதுங்க. ஒரு சில சமயத்தில் தான் வந்து இந்த மாதிரிக்கு விற்பனைக்கே வருங்க. பாருங்க, இதான் கிணறுங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஜலமூலையில் வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. பாருங்க, இதான் கிணறு. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. சூப்பர் லேண்டுங்க. பஸ் ரூட்டு வில்லேஜிலிருந்து கரெக்டாக 1/4 கிலோமீட்டரில் இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதை கிணறுங்க. ஒரு பண்ணை வீடும் இருக்குதுங்க. மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா 76 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் சாதாரணமாக 1 ஏக்கரை வாங்கினா இன்றைக்கி 70லேருந்து 80 சொல்கிறாங்க தார் ரோட்டு மேலே. இவ்வளவு வசதியோடு எல்லாமே சேர்ந்து மொத்தமாக 76 லட்சம் ரூபா தான் கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குறைவான பட்ஜெட்டு தானுங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, ஒரு லெமன் செடி இருக்குதுங்க. இதுதான் அந்த லெமன் ட்ரீங்க. ஊடு பயிர்கள் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லி மரம்ங்க. எல்லாமே இந்த லேண்டில் இருக்குது. நம்ம லேண்டுக்கு பக்கத்தில் வீட்டோடு வந்து பார்த்திங்கன்னா வெளியூர்காரர் தான் வாங்கிக்கிறாங்க, கோயம்புத்தூர்காரங்க. அது ஒட்டணும் மாதிரிக்கு தான் நம்ம வந்து விற்பனைக்கு வந்திருக்குது பார்க்குறோமுங்க. அதுக்கு பக்கமான லேண்டுங்க. பாருங்க, ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க பாருங்க. கிரவுண்டு வாட்டர் நல்லா இருக்குங்க. பாருங்க, தெரியுது பாருங்க. இந்த வீடு தான் வந்து நம்ம லேண்டில் இருக்குதுங்க. இந்த வீடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம் 25 தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காய் போட்டு இருக்குதுங்க. நல்லா செம்மண்ணுங்க. இந்த மாதிரிக்கு மண் வந்து பார்த்திங்கன்னா தேடும்போது கிடைக்காதுங்க. இதுதான் வந்து பக்கத்தில் சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. இது பக்கத்தில் தான் நாம் பார்க்குறோம். இப்போ ஸ்கொயராக சமசதுரமாக வருங்க. எந்த சைடுமே வந்து பார்த்திங்கன்னா இழுக்காதுங்க. வாஸ்துப்படி இருக்குதுங்க. பாருங்க, இதான் வீடு.
நீங்கள் இந்த மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து விற்பனைக்கு வரலைங்க. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல லேண்டுங்க. பாருங்கள், தென்னை மரம் பாருங்கள் எப்படி இருக்குதுங்க, சூப்பராக இருக்குங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இதான் தென்னை மரம்ங்க. பொள்ளாச்சி டு கரூர் ரோட்டில் குடிமங்கலம் பக்கத்தில் இது வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து 2 கிலோமீட்டர் தான் இந்த லேண்டுக்கு வருங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கம்ங்க. பஸ் ரூட்டுங்க, தார் ரோடு பேசுங்க. நீங்கள் எந்த ஒரு காட்டுக்குள்ளேயுமே போக தேவையில்லைங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நிறையா பேர் தார் ரோடு பேஸில் தான் கேட்பாங்க. இந்த லேண்டு தார் ரோடு பேஸில் தான் இருக்குதுங்க. இந்த தென்னை மரம் பூரா வருதுங்க. இந்த லாஸ்ட்டோட பார்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த வரப்பு வரைக்கும் வருங்க. தெரியுது பாருங்க வரப்பு, அது வரைக்கும் நம்ம பூமிங்க. பாருங்க, இதுதான் அந்த வீடு. டாக்குமெண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குங்க. தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. பாருங்க, அந்த வரப்பு வரைக்கும் வருங்க. மொத்தமாக 76 லட்சம் ரூபா இருந்தால் இதை நீங்கள் வாங்கிடலாமுங்க. சூப்பரான சொத்துங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. 9943967293ங்க. இதான் பார்டருங்க. இது வரைக்கும் வருங்க. வடக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. ஸ்கொயராக பூமி வருங்க. பக்கத்தில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடு இருக்குதுங்க. இந்த மாதிரி தான் வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா வீடு வேணுன்ட்டு அது மாதிரி தான் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.